Hello friends, welcome to our casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான வீடியோ, ரேஷன் கடை இன்டர்வியூ வரப்போகுது. நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் அதுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே முக்கியம் இல்லையா? அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன், கரெக்டான இன்ஃபர்மேஷனை படிக்கிறது ரொம்பவே வந்து முக்கியம். அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா நம்ம இன்டர்வியூக்கு என்னென்னலாம் எடுத்துகிட்டு போனோம் அப்படின்றது உங்களோட டென்த்து அல்லது டுவெல்த்து மார்க் ஷீட்டு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் ஃபோட்டோ வச்சு யாராச்சும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா இன்டர்வியூவில் அதுதான் வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதே மாதிரி எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அதாவது பிஎஸ்டிஎம்மு, கலப்பு திருமணம், முன்னாள் இராணுவத்தினர் சர்டிஃபிகேட்டு, மாற்றுத்திறனாளி சர்டிஃபிகேட் அதெல்லாம் இருந்தாலும் அதுவும் வந்து எடுத்துகிட்டு போங்க. அதே மாதிரி பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் வாங்கி வச்சுன்னு இருக்கீங்களா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா சொல்லுங்கள், அதுவும் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். இன்டர்வியூவில் வந்து கேட்பாங்க. ஓகேவா? அதுதான் வந்து மெயினு. அப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து ரெண்டு எடுத்துகிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. முன்னுரிமை வச்சுங்கிறவங்களாம் முன்னுரிமை சர்டிஃபிகேட்ஸ் வந்து எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இதெல்லாம் தான் வந்து கம்பல்சரி வந்து எடுத்துகிட்டு போகணும். Community certificate and P S T M certificate இல்லாதவங்க சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம், அதையுமே வந்து செக் பண்ணி பாருங்கள். ரேஷன் ஷாப் ஜாப் ப்ளேலிஸ்ட்டில் வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானே இன்டர்வியூ போனது எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸோடு போட்டிருக்கேன். அதனால் வந்து செக் பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு டிஎன்பிடிஎஸ், அதாவது டிஎன்பிடிஎஸ்ன்றது வந்து ரேஷன் ஷாப் இருக்குது இல்லையா, அதனோட அஃபிஷியல் வெப்சைட். ஓகேங்களா? இது கூட கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎன்பிடிஎஸ் அப்படின்ட்டு டிஎன்பிடிஎஸ்க்கு ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பப்ளிக் டிஸ்ட்ரிபியூஷன் சிஸ்டம். ஓகேங்களா? அதாவது பொது விநியோக திட்டம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஓகேவா? இதுதான் வந்து டிஎன்பிடிஎஸோட அஃபிஷியல் வெப்சைட். இது வெப்சைட் உள்ள இப்படி வந்து போயிட்டு இதில் வந்து பாருங்கள், க டோட்டலாக வந்து முப்பத்தி ஒம்பது மாவட்டங்கள் வந்து இருக்குது. இது வந்து அப்டேட்டட், அவங்க அஃபிஷியல் வெப்சைட்லேயே வந்து அப்டேட்டடாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து முந்நூற்றி பதினெட்டு வட்டமாக இருக்குது. இரநூத்தி ஐம்பத்தி ஏழு கிடங்குகள் வந்து இருக்குது, அதாவது ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறது அந்த ரேஷன் இதெல்லாம். அதுக்கப்புறம் நியாய விலைக்கடைகள் முப்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணு இப்போ கரண்ட்டில் தமிழ்நாட்டில் இருக்குது. மண்ணெண்ணெய் கிடங்குகள் வந்து இரநூத்தி எண்பத்தி ஒம்பது, மொத்த இடங்கள் முப்பத்தி அஞ்சாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. ஓகேவா? இப்போ கரண்ட்டில் எத்தனை நியாய விலைக்கடைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. ரேஷன் தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம வந்து இது எக்ஸாக்டாக வந்து சொல்லணும். ஓகேவா? அடுத்து வந்து குடும்ப அட்டை விவரங்கள், அதாவது ஸ்மார்ட் கார்டு இருக்குல்ல அது. ஓகேவா? தமிழ்நாட்டில் மட்டுமே பார்த்திங்கன்னா ரெண்டு கோடி குடும்ப அட்டைகளும் ஏழு கோடி பயனாளிகளும் வந்து இருக்கிறாங்க. அதே மாதிரி ஆதார் எத்தனை பேர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க, மொபைல் நம்பர் எவ்வளோ பேர் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து தெளிவாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் புதுசாக வந்து ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறதோ, இல்லை அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறதோ, இல்லை வந்து யாராச்சும் நீக்கணும், யாராச்சும் சேர்க்கணும், குடும்பத் தலைவரை மாற்றணும், இந்த மாதிரி எல்லாமே வந்து ஆன்லைன்லேயே வந்து பண்ணிக்கலாம். ஆப்புமே வந்து இருக்குது. ஓகேவா? இது எல்லாமே வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். இது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதில் நிறைய வந்து கொடுத்துருக்காங்க இன்ஃபர்மேஷன். ஓகேவா? இதில் வந்து நம்ம முகப்பு செக்ஷன் அதை தான் வந்து பார்த்துன்னு இருக்கோம். இப்போ நியாய விலைக்கடைகள் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுறோம். இப்போ இதில் பாருங்கள், நியாய விலைக்கடை பற்றி வந்து டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அதாவது நியாய விலைக்கடைகள் வந்து யார் கண்காணிக்கிறாங்க, அதை வந்து எங்கேருந்து வந்து வருது, அதாவது இந்த ஸ்டோரேஜ் இருக்குது பார்த்திங்களா, தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழகம், அங்கேருந்து தான் வந்து ரேஷன் கார்டுக்கெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வராங்க இல்லையா, அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதில் மிஷின் வந்து யூஸ் பண்ணுவாங்க இல்லையா நியாய விலைக்கடைகளில் எடையிடுறதுக்கு, அதனோட டீட்டெயில்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே லெஃப்ட் சைடில் ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. இது மூலமாக வந்து நீங்கள் இதெல்லாம் ஒரு கிளான்ஸ் வந்து பார்த்துன்னு போகிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா நம்ம பொதுவாக வந்து ரேஷன் கடை பொருள்லாம் போடுவாங்க இந்த மாதிரிலாம் தெரியும். ஆனால் எக்ஸாக்டாக வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் தெரியாததுனால நம்ம வந்து இதை வெப்சைட்லேயே செக் பண்ண போனால் எல்லாமே கரெக்டாகவும் வந்து இருக்கும். அடுத்து வந்து குடும்ப அட்டைகள், இது ரொம்பவே வந்து முக்கியமானது குடும்ப அட்டைகள் அப்படின்றது. இப்போ வந்து இது நான் செப்பரேட்டாகவுமே வீடியோ போடுறேன், எத்தனை அட்டை வகைகள் இருக்குது அப்படின்ட்டு. நம்மளுக்கு தெரியும் ரேஷன் கார்டுன்ட்டு, ஆனால் அதிலே வந்து நிறைய அட்டைகள், அதாவது என்பிஹெச்ஹெச், பிஹெச்ஹெச் அந்த மாதிரிலாம் வந்து இருக்குது. அதுக்கு செப்பரேட் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதில் ஓரலாக சொல்கிறேன். இப்போ முன்னுரிமை குடும்ப அட்டை அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. அப்புறம் முன்னுரிமை குடும்ப அட்டையிலே அந்தியோதயா அன்ன யோஜனா அப்படின்றது இருக்குது. அடுத்து முன்னுரிமையற்ற குடும்ப அட்டை என்பிஹெச்ஹெச். உங்களது என்ன அட்டைன்னு கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ரேஷன் கார்டில் வந்து என்ன அட்டை இருக்குது அப்படின்றத வந்து செக் பண்ணி பார்த்துங்க. இந்த அஞ்சு இதில் எதுன்றதை நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் சர்க்கரை அட்டை மட்டுமே இருக்குது, பொருட்களே இல்லை, வெறும் ஒரு ப்ரூஃபுக்காக அட்டையுமே வந்து இருக்குது. ஓகேவா? அது ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து என்னென்ன பொருள் கொடுப்பாங்க அப்படின்ற டீட்டெயில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னுரிமை குடும்ப அட்டைக்கு எல்லா பொருளுமே வந்து கொடு கொடுப்பாங்க. முன்னுரிமை அட்டை அந்தியோதயா அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு கிலோ அரிசி வந்து கொடுப்பாங்க. அடுத்து முன்னுரிமை அற்ற நார்மலாக என்பிஹெச்எஸ் கார்டுக்கு எல்லா பொருட்களுமே வந்து கொடுப்பாங்க. முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைக்கு சர்க்கரை அட்டைக்கு பார்த்திங்கன்னா அரிசி தவிர மற்ற எல்லா பொருளும் கொடுப்பாங்க அப்படின்ட்டு. பொருட்கள் இல்லா அட்டையை வந்து பொருட்கள் இல்லை அதுக்கு வந்து ஓகேங்களா, அது வந்து நார்மலாக ஒரு ப்ரூஃபுக்காக வச்சுன்னு இருக்கிறது. ஓகேவா? அதனோட டீட்டெயில்ஸு. அப்புறம் வந்து என்னென்ன அரிசி எவ்வளோ கொடுக்குறாங்க, சர்க்கரை எவ்வளோ கொடுக்குறாங்க, அதனோட டேட்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஓகேவா? இது எல்லாமே வந்து பேசிக் இன்ஃபர்மேஷன் தான், நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து முப்பத்தஞ்சு கிலோ அரிசி போடுறாங்க இல்லையா, அதனோட டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த கார்டை வந்து ஏஏஒய் அப்படின்ட்டு அவங்க கார்டில் மென்ஷன் ஆகிருக்கும். அடுத்து திருநங்கைகளுக்குன்ட்டு குடும்ப அட்டைகள் தனியாக வந்து இருக்குது, அதனோட டீட்டெயில்ஸு. அப்புறம் வந்து வீடே இல்லாதவங்களுக்கும் குடும்ப அட்டை வந்து இருக்குது, அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து ஓவராலாக வந்து நீங்கள் படிச்சுட்டு போங்க. ஓகேவா? ஓவராலாக படித்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொதுவாகவே நியாய விலைக்கடைன்றது வந்து மக்களுக்கு குறைவான செலவில் பொருட்களை கொடுக்கறது தான். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கலுக்கெல்லாம் வந்து வேட்டி சேலை கொடுப்பாங்க இல்லையா, அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் இதில் வந்து போட்டிருக்கு. இதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகேவா? இது எல்லாமே வந்து சிம்பிள் தான், ஈஸியாகவே வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆவணங்கள் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அதை வந்து கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து அவங்களே வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ ரீசெண்டாக வந்து ரிலீஸ் ஆனது ஏதாச்சும் அப்டேட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ப்ரெஸ் ரிலீஸ்லாம், அதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதையுமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்புறம் இதில் ரொம்ப முக்கியமானது அமைப்பு அப்படின்ற ஆப்ஷனை அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ரேஷன் இதுவே எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்ட்டு உணவுத்துறை அமைச்சர் ஃபஸ்ட்டு வந்து உணவுத்துறை அமைச்சர் தான். அதுக்கு கீழே அவங்களுக்கு கீழே முதன்மை செயலாளர் அவங்க இருப்பாங்க. அடுத்து ஆணையாளர், அடுத்து இணை ஆணையாளர், அதுக்கப்புறம் அது நாலு டிவிஷனாக வந்து பிரியும். ஓகேவா? அதுதான் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவுமே வந்து உங்களுக்கு கேட்குறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த நாலு இது ரொம்பவே வந்து முக்கியமானது. ஃபஸ்ட்டு உணவுத்துறை அமைச்சர், அதுக்கப்புறம் முதன்மை செயலாளர் அரசு அதிகாரி அவங்க, அதுக்கடுத்து ஆணையாளர், இணை ஆணையர், இந்த மாதிரி செக்ஷனில் தான் வந்து பிரிப்பாங்க. ஓகேவா? இதுவுமே வந்து ரொம்ப முக்கியமானது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதே மாதிரி உங்களோட ரேஷன் கார்டு இருக்கும் பார்த்தீங்களா, அதை பற்றியுமே வந்து தெரிஞ்சுக்கோங்க. உங்களதில் என்ன வகையான டைப் ரேஷன் கார்டு, குடும்ப உறுப்பினர்கள் யார் யாரெல்லாம் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்ன பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க, எவ்வளோ கொடுக்குறாங்க, உங்களது பகுதி நேர ரேஷன் கடையா இல்லை முழு நேர ரேஷன் கடையா, ரேஷன் கடை எப்போ லீவாக இருக்கும், என்ன ரேட்டு அப்படின்லாம் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நானுமே வந்து செப்பரேட்டாக வீடியோ வந்து போட்டிருக்கேன். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்குது பாருங்கள், இந்த ஆப்ஷன்லாம் கூட நீங்கள் கிளிக் பண்ணி வந்து நீங்கள் படிச்சுட்டு போங்க. ஓகேவா? ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். இங்கே எல்லாமே வந்து டீட்டெயில்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அது எல்லாமே வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து செப்பரேட்டாக வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலையே அப்படின்ட்டு நினைக்காதீங்க. இதை சு ஓரலாக சொல்லி முடிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகிடுச்சு. இதை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணால் ரொம்ப நேரம் போகும். அதனால் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் பார்த்துன்னு போகிறதுக்காக நான் வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் வந்து தெரியப்படுத்துங்க. இது தவிர கொஸ்டின் அண்ட் ஆன்சரு எல்லாமே வந்து செப்பரேட்டாக வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ பிஎஸ்டிஎம்மும் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு WhatsAppல மெசேஜ் பண்ணுங்கள். இதை வந்து மஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.